பெண்ணே, தயவு செய்து உன் கண்களை மூடிக்கொள். அப்போதாவது காதலை உரைக்க என்னுள் தைரியம் வருமா என்று பார்க்கலாம். அன்பனே, நான் உனக்காக காத்து கிடக்கும் தருணங்கள் அனைத்தும் என்றுமே நம் காதலின் நீங்காத நினைவுகளாகி, செதுக்காத கல்வெட்டுகளாய், அழியாத நம் அடையாளங்களாகி போய்விடுகின்றது. உன்னுடைய அன்புக்கு பாத்திரமாக என்றுமே நான் இருப்பேன். என் நிலவே, மறுவார்த்தை பேசாமல் என்னோடு வந்துவிடு. என் எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு புது அர்த்தத்தை நீ எனக்கு தந்துவிடு. உன் வார்த்தைகளை விட நான் நம்புவது உன் விழிகளையே. நீ சொல்லும் சொற்களில் பொய்கள் கலந்து இருக்கலாம், ஆனால் உன் விழிகள் என்றுமே என்னிடம் பொய் உரைக்காது. அடடா, எத்தனை பாசைகள் இந்த உலகில் இருந்தாலும் என்னவள் கண்களால் பேசும் பார்வை மொழிகள் என்றுமே அழகுதான் எனக்கு. என் மனதில் இந்த நிமிடம் இன்னும் கொஞ்சம் நேரம் நீளுமா என்று தோன்றும். பார்வைகள் என்ற ஒன்றில் நாம் இருவரும் ஐக்கியமாகும் போது என்ன ஒரு மாயம் இந்த காதலில் மட்டும். கண்கள் தானே அவளை பார்த்தது, பிறகு எதற்காக இந்த மனது இப்படி தேவையில்லாமல் அலைமோதுகிறது? அவளை காணச் சொல்லி கண்களுக்கு வலியுறுத்துகிறதே. பிரிவு என்பது இந்த உடலுக்கு தானே தவிர மனதால் இணைந்த இரு இதயங்களுக்கு அல்லவே. நாம் இருவர் என்று வாழ்வதை விட நேசங்களால் இணைந்து நமக்குள் ஒருவராக வாழ்வோம். காதல் என்னும் இந்த உன்னத உணர்வுகளில் இணைவோம். ஒன்றாக காலம் முழுவதும் நன்றாக. தனக்கு பிடித்த பெண்ணிடம் மட்டுமே விரும்பி பேசும் ஆணும், தன் காதலன் உயர்வுக்கு என்றுமே அவனுக்கு பக்கபலமாக துணை நிற்கும் பெண்ணும் இருக்கும் வரை காதல் என்றுமே காலத்தால் அழியாதவையே. என்னிடம் கேட்காமலும் என்னையும் அறியாமல் என் ஆழ் மனதினுள் நீ காதல் என்ற இடத்தை நீங்காது பிடித்து கொண்டாய். உன்னிடம் நான் பேச நினைத்து எடுத்துக்கொண்ட ஒத்திகை வார்த்தைகள் எல்லாம் உன் பார்வைகளின் ஸ்பரிசத்தால் எங்கேயோ மாயமாகிதான் போனதடி. மீண்டும் ஒரு முறை உன்னிடம் மொழியற்று மௌன வலைக்குள் மாட்டிக்கொண்டேன்.